Hi friends, welcome back to Thiya's Media. நான் உங்கள் சகோ கங்கா சீதாராமன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு குழம்பு ரெசிபி. இது வந்து தேங்காய் அரைத்து விட்ட குழம்பு. ஸோ வாங்க எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். இந்த குழம்புக்கு வந்து நான் இன்றைக்கி முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், புளி ஊற வச்சுருக்கேன். எல்லாமே வந்து அவாவா எப்படி டேஸ்ட்டுக்கு சாப்பிடுவீங்களோ அதுக்கு தக்கன நீங்கள் பார்த்துக்கோங்க. புளி ஊற வச்சுருக்கேன். சாம்பார் பொடி எடுத்துக்க போகிறோம் அவா காரத்துக்கு தகுந்த மாதிரி. இது வந்து நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். இந்த குழம்பு வந்து நல்லெண்ணெயில் தாளிச்சா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். உப்பு தேவையான அளவு எடுத்துக்க போகிறோம். மஞ்சள் பொடி கொஞ்சம் எடுத்துக்க போகிறோம். இங்கே வந்து நான் வந்து தேங்காய் கீரி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து துருகி கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் பெரிய வெங்காயம் ஒன்று பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா ஒரு பத்துலேருந்து இருபது வெங்காயம் உரிச்சிட்டு முழுசாக சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அது இல்லாத பட்சத்தில் நம்ம பெரிய வெங்காயமும் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இது வந்து வெந்தயம் வச்சுருக்கோம் தாளிக்கிறதுக்கு. கடுகு எடுத்துக்க போகிறோம் தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு எடுத்துக்க போகிறோம். வாசனைக்கு கருவேப்பிலை. இவ்வளோதான் இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸு. தண்ணி ஜலம் வந்து புளி கரைசலுக்கு யூஸ் பண்ணிக்க போகிறோம். இது வந்து முருங்கைக்காய் இன்றைக்கி வந்து சேர்க்கணும். ஆக்சுவலாக தேங்காய் அரைச்சி விட்ட குழம்புக்கு என்னென்னலாம் காய் சேர்க்கலாம் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். எல்லா காயுமே நீங்கள் சேர்க்கணுங்கிற அவசியம் இல்லை. அப்பப்போ நீங்கள் கிடைக்கிற காயை ஒன்று ஒன்று மட்டும் சேர்த்தா போதும். இன்றைக்கி நான் வந்து முருங்கைக்காய் போடுறேன். உங்களுக்கு பூசணிக்காய் கிடைச்சா சேர்க்கலாம், கத்திரிக்காய் கிடைச்சா சேர்க்கலாம், வெண்டைக்காய் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா முருங்கைக்காய் சேர்த்துக்கலாம். இந்த சொன்ன நாலஞ்சு காய்கறியில் எது ஒன்று கிடைச்சாலும் நீங்கள் ஒன்று சேர்த்துக்கலாம். இது எல்லாமே டேஸ்ட்டாக இருக்கும். மெயினாக முருங்கைக்காய் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதை விட பூசணிக்காவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மற்ற காய்கறியுமே நல்லாயிருக்கும். கத்திரிக்காய், வெண்டைக்காய், இந்த நாலு காய்கறியும் இந்த குழம்புக்கு பொருத்தமான காய்கறிகள். மற்றதை விட இந்த நாலு காய்கறி தான் பெஸ்ட்டு, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஸோ வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம எதில் குழம்பு வைக்க போகிறோமோ, இப்போ வந்து நான் ஒரு பாத்திரத்தில் வைக்க போகிறேன். நீங்கள் வந்து ஒரு கடாயில் வைக்கிறதுனாலும் புளிக்கரைசலை வந்து கரைசல் சேர்த்துக்கலாம். இந்த பாத்திரம் வேறு ஒன்றும் இல்லை, இப்போ கூட்டு செஞ்சு எடுத்த பாத்திரம், அதனால அப்படி இருக்குது. புளி வந்து எங்கள் ஆத்துல நான் பழம்புளி யூஸ் பண்ணுறதுனால கொஞ்சம் கலர் சேஞ்சாக இருக்குது. ஸோ நீங்கள் உங் உங்கள் புளிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஊற வச்சு அதுக்கு தகுந்த மாதிரி கரைச்சிக்கோங்க. புளியை ஃபஸ்ட்டு கரைச்சி சேர்த்துக்கலாம். சில பேர் வந்து தாளித்து விட்டுட்டு குழம்பு வைப்பா, அது மாதிரியும் வைக்கலாம். இது வந்து குழம்பு வச்சுட்டு நம்ம லாஸ்ட்டாக வந்து தாளித்து கொட்ட போகிறோம். அவ்வளோதான் வித்தியாசம். இப்போ ஃபஸ்ட்டு புளி கரைசல் சேர்த்துக்கலாம். இப்போது சாம்பார் பொடி ஆட் பண்ணிக்கலாம். நம்ம டெய்லி ஆஸ் யூஷுவல் சாம்பார் பொடிக்கு பொடிச்சு வச்சுருப்போம் இல்லையா, அந்த சாம்பார் பொடி தான். உப்பு ஆட் பண்ணிக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் பொடி. இப்போ நம்ம காய் முருங்கைக்காய் எடுத்து வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஸோ நம்ம எல்லாமே போட்டாச்சு. இப்போ வந்து குழம்பு நல்லா கொதிக்கட்டும், காய் வேகணும். சைட் பை நம்ம வந்து அந்த தேங்காய் வெங்காயம் அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் வெங்காயத்தை மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம்.
ஆட் பண்ணி கொஞ்சம் ஜலம் தெளித்து நல்லா மைய அரைச்சிக்கலாம். ஸோ பாருங்கள், நம்ம எடுத்து வச்ச தேங்காய் வெங்காயம் அரைச்சாச்சு. தண்ணி விட்டு நல்லா அரைச்சாச்சு. இந்த பதத்துக்கு அரைச்சிக்கணும். குழம்பு வந்து இன்னும் கொதிக்கணும். ஏன்னா அந்த வந்து காய் வந்து நல்லா வேகணும். வெந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம அரைச்ச இந்த தேங்காய் வெங்காயத்தை இதில் மிக்ஸ் பண்ண போகிறோம். நான் சொன்ன மாதிரி இந்த நாலு காய்கறியில் எது கிடைச்சாலும் நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள். இன்னொரு வாட்டி சொல்லிடுறேன், முருங்கைக்காய், பூசணிக்காய், கத்திரிக்காய், வெண்டைக்காய், அது நாலுமே இதுக்கு பொருத்தமானது. ஸோ இப்போ வந்து காய் நல்லா வெந்துட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சதை இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். குழம்ப நம்ம அரைச்சி விட்டதை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதான் அடியில் போய் உட்காராமல் அடி பிடிக்காமல் இருக்கும்.
கொதிச்சதுக்கப்புறம் இறக்கிடலாம்.
நம்ம வெங்காயமும் தேங்காயும் பச்சையாக அரைச்சி விட்டுருக்கோம் இல்லையா, அதனால் விட்டு ஒரு ரெண்டு மூணு கொதி விட்டு நம்ம குழம்பு இறக்கிக்கலாம். கொஞ்சம் கொதிக்கட்டும். அது வந்து நல்லா அந்த புளிக்கரைசலோட அந்த காயோட நல்லா சேர்ந்து கொதிக்கணும். கொதிக்கட்டும், வெயிட் பண்ணலாம். குழம்பு நல்லா கொதிக்கிறது பாருங்க. ஆஸ் யூஷுவல் வத்த குழம்பு, சாம்பார், ரசம் இதுதான் பண்ணி சாப்பிடுவோம் இல்லையா. இது முருங்கைக்காய் வந்து சாம்பார் பண்ணுவோம், வத்த குழம்பு, புளிக்குழம்பு பண்ணுவோம். இந்த மாதிரி ஒரு வாட்டி தேங்காயும் வெங்காயமும் சேர்த்து அரைச்சி விட்டு இது மாதிரி குழம்பு ரெடி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கே அவ்வளோ பிடிக்கும். டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த குழம்பு வந்து முதல் நாளும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மறுநாள் அதை விட டேஸ்ட் கொஞ்சம் தூக்கலாகவே இருக்கும், நல்லாயிருக்கும். இப்போ வந்து வாசனைக்கு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ குழம்புக்கு சைட் பை நம்ம தாளிச்சிக்கலாம். நல்லெண்ணெய் விட்டாச்சு. இந்த குழம்புக்கு நான் சொன்ன மாதிரி நல்லெண்ணெயில் தாளிங்க, நல்லாயிருக்கும். கடுகு சேர்த்துண்டாச்சு, மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு கடுகு வெந்தயம் மட்டும்தான் தாளிக்கணும். நம்ம வத்த குழம்புக்கு தாளிக்கிற மாதிரி, புளிக்குழம்புக்கு தாளிக்கிற மாதிரி கடலப்பருப்பு அதெல்லாம் போடக்கூடாது. வெறும் கடுகு வெந்தயமும் மட்டும் தாளிச்சு கொட்டிக்கணும். ஸோ இப்போ நம்ம தாளிச்சாச்சு. இப்போ இதில் கொஞ்சம் நல்லெண்ணெயும் நான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். அப்படியே மிக்ஸ் பண்ணலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் சாப்பிட்றச்சே அவளுக்கு நல்லெண்ணெய் பிடிக்கும்னா இந்த குழம்புக்கு நல்லெண்ணெயில் தாளித்து நம்ம சாப்பிட்றச்சே நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டா தான் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ சாப்பிட்றச்சே உங்களுக்கு நல்லெண்ணெய் வேணும்னா விட்டு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். ஸோ இப்போது தேங்காய் வெங்காயம் அரைச்சிட்டு குழம்பு ரெடி ஆகிடுது. நாம் இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ தேங்காய் வெங்காயம் அரைச்சி விட்ட குழம்பு ரெடி ஆகிடுது. நாம் எவ்வளோக்கு எவ்வளோ தேங்காவும் வெங்காயமும் ஆட் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ இந்த குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஆற்றுல ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye friends, thank you.